பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய சாதனை நிகழ்த்தி அத்தனை பேருமே இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நல்ல நிகழ்வுக்கு பத்திரிகை சகோதரர்களும் தயாரிப்பாளர் சகோதரர்களும் இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று சொன்னதும், உங்கள் மண்ணை சேர்ந்தவர், உங்கள் தேசத்தைச் சேர்ந்தவர், இன்று ஒரு நீதிபதியாக, சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை விட மேலானவராக, நமது சட்டசபை தலைவராக, சபாநாயகராக நீதி போதித்துக் கொண்டிருக்கின்ற அப்பாவு அவர்கள் தலைமை தாங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னதும், ஒரு அண்ணனாக, ஒரு தந்தையாக, பாசமிக்க ஒரு நல் வழி நடத்துபவராக என் மீது எப்பொழுதும் அன்பு கொண்டவர். எங்கள் ஊருக்கும் அவர் ஊருக்கும் ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் தான். அப்படிப்பட்ட ஒரு அன்பு அண்ணன் சொன்ன உடனே அவருக்கு இன்னைக்கு சட்டசபை இன்னைக்கு எப்படிப்பட்ட விவாதங்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அத்தனை விவாதங்களும் முடிந்த உடனே சட்டசபையை முடித்துட்டு ஒரு முகத்தை கூட கழுவாம, ஒரு ப்ரெஷ் வாஷ் கூட பண்ணாம அண்ணன் அவர்கள் நேரே இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அப்பாவு அவர்கள் ஒரு வாழும் காமராஜராக, இந்த தேசத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக, எளிமையின் மறு உதாரணமாக, ஒரு அந்த ஊர்லலாம் அவரை பற்றி சொல்லுவாங்க, அவர் நடந்து தான் போவாரும்பாங்க, காலில் செருப்பு போட மாட்டார்னு சொல்லுவாங்க. ஒரு ஆசிரியராக பணியை தொடங்கியவர். ஆசிரியர்னா ஆசிரியராகவே வாழ்ந்து மடிய வேண்டும் என்பதல்ல, இந்த தேசத்தையும் ஆள முடியும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் அண்ணன் அவர்கள். அதால் உழைத்தால் முடியும், உண்மையான உழைப்பா இருக்கணும். சும்மா அதுக்காக காட்டு முராட்டித்தனமாக ஏதாவது உழைச்சிட்டு நான் முன்னுக்கு வர முடியலன்னு சொல்ல முடியாது. அந்த உழைப்பில் நியாயம் இருக்க வேண்டும், அர்த்தம் இருக்க வேண்டும். அத்தனை அர்த்தத்துக்கும் பொருந்திய அருமை அண்ணனாக, என் தந்தையாக நான் பார்க்கின்ற அப்பாவு அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் நான் சந்தோஷப்படுகிறேன். அதே போல நான் பத்திரிகையாளராக வரும்போது வியந்த ஒரே ஒரு மனிதர் நக்கீரன் கோபால் அவர்கள் தான். எப்போ அவர் புக்கு வரணி கடையில் காவல் இருப்பேன் காலையில். ஏன்னா ஏதாவது ஒரு நல்ல ஒரு நாட்டுக்கு தேவையான புரட்சிகரமான சிந்தனை அந்த எழுத்துக்களில் இருக்கும். எதை பற்றியும் பயப்படாத துணிச்சல், துணிச்சலுக்கு ஒரு மறு உதாரணம் யாருன்னா அண்ணன் நக்கீரன் கோபால் தான். ஒரு அரசாங்கமே ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியல, பிடிக்க முடியல, அவர் எங்க இருக்கார், எப்படி ஒரு சிறு தடயம் கூட இல்லாத ஒரு சூழலிலும் ஒரு சவாலாக எடுத்துட்டு, துணிச்சலாக எடுத்துக்கிட்டு, அதான் அட்வென்ச்சர்பாங்க, போய் அந்த வீரப்பனுடைய சகாப்தத்தை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தார் பாருங்க. பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா அவர் செய்யறதெல்லாம் தேசத்துக்காக தான். இந்த நாட்டு மக்களுக்கு எங்கேயாவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அதை தோலித்து காட்டுறது அவருடைய வேலை. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம். அவருடைய பாட்டும் அப்படிதான் வரும். அவருடைய இதுல பாத்தீங்களா, போன் பண்ணோம்னா நக்கீரா அப்படின்னு தான் வரும். அப்படி ஒரு சிந்தனை கொண்டவர் அவரு. இந்த நிகழ்ச்சிக்கு இருந்தால் ஒரு பத்திரிகையாளருடைய ரெப்ரசன்டேட்டிவ் யார் இருந்தால் நல்லாக இருக்கும் என்று சொன்னதும் அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் எங்களுக்கு தோன்றியது. அண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்தபடியாக தேவயானி மேடம் பாருங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு சிரிப்பு அவங்க கிட்ட இருக்கும், ஒரு எளிமை இருக்கும்.
அதாவது எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எத்தனை ஆண்கள் அந்த இடத்துல சாதித்தாலும் சரி, பெண்களுக்கு முன்னுரிமை வேண்டும். பெண்களுக்கு கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமா? பெண்கள் இல்லாத இடத்தில் வாழக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து பெண்களை மதிக்க வேண்டும். எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு ஈக்குவலாக ஸ்டேட்டஸ் கொடுத்தா மட்டும் போதும், அந்த மேடையில் அவர்களை உட்கார அதுக்கு அவங்க துணிச்சல்.